வணக்கம். உங்கள்கிட்ட சிங்கப்பூர் வரதை பற்றி சொல்லியிருந்தேன். இப்போ டேட்ஸ் ஃபைனலைஸ் ஆகிடுச்சு. 25ஆம் தேதி ஆகஸ்ட் அன்னைக்கு வரேன். அது ஒரு ஞாயிற்றுக்கிழமை. நான் எங்கே வரேன், எப்போ என்னை சந்திக்கணும்னு கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் இமெயில் ஐடிலேயும் எங்கள் டீமை கனெக்ட் பண்ணிங்கன்னா அவங்க உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. சிங்கப்பூரில் ஆகஸ்ட் 25ஆம் தேதி டெஃபினட்டாக சந்திப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நேற்று அமெரிக்கன் மார்க்கெட்டில் ஒரே தர்மடி அண்டு மண்டே கார்த்தால ஜாப்பனீஸ் மார்க்கெட்டும் அடிபடும். நேற்று ஜாப்பனீஸ் மார்க்கெட் பயங்கரமாக 5-6% விழுந்தது. இந்த காரணம் வந்து ஃபைனலி அமெரிக்காவில் ரிசெஷன் வர மாதிரி ஒரு செய்தி. அதாவது என்னென்னா, ஜாப்லெஸ் ரிப்போர்ட் வரும், எவ்வளோ பேருக்கு வேலை இல்லைன்னு. நம்ம ஊர் மாதிரி நினச்சா கணக்கு கொடுக்காம இருக்க முடியாது. அங்கே பேரோவில் கரெக்டாக போட்டு கணக்கு போட்டு சொல்லுவாங்க. நார்மலாக 2 லட்சம் ஜாப்ஸ் க்ரியேட் ஆகும். போன வாட்டி 1.25 லட்சம் தான் ஜாப்ஸ் க்ரியேட் ஆகிருக்கு. அன்எம்ப்ளாய்மெண்ட்டுங்கிறது அமெரிக்காவில் ஃபஸ்ட் டைம் ஆஃப்டர் இந்த 2 வருஷத்தில் ஏறி இருக்குது. அதனால் என்ன ரூமர்ஸ்னால் அமெரிக்காவில் ரிசெஷன் வந்துருச்சா அப்படிங்கிற பேச்சு. என்னை பொறுத்த வரைக்கும் ரிசெஷன் வரலை. ஆனாலும் இப்போ இதெல்லாம் என்னென்னா மார்க்கெட்டில் வந்து ஜெரோம் போலில் ப்ரெஷர் போடுறாங்க, செப்டம்பரில் இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் பண்ணணுன்னு. ஒரு வாட்டி 0.25% ரேட் கட் பண்ணதுனால பெரிய டிஃப்ரென்ஸ் வராது. இருந்தாலும் ப்ரெஷர் ஜாஸ்தி ஆகிட்டுருக்கு. ஸோ இது ஒரு மெயின் காரணம் அமெரிக்காவில் மார்க்கெட் விழுந்ததுக்கு. ரெண்டாவது சைடில் வந்து ஜப்பான் titan பண்ணுது. ஜப்பான் titan பண்ணதுனால இந்த gap between the two interest rates குறையிறது. அதனால் 2 வருஷமாக விழுந்துட்டு இருந்த எண்ணு 3 வாரமாக ரேலி ஆகிட்டு இருக்கு. அதனால ஜாப்பனீஸ் ஸ்டாக்ஸ் ரொம்ப சீப்பாக நம்மளுக்கு கிடைக்கிது. அது வந்து நேற்றே நான் சொன்ன மாதிரி டாய் ஷாப்பில் இருந்த மாதிரி இருந்தது நேற்று. இன்னும் பல ஸ்டாக்ஸ் விழணும், விழுந்தால் நம்மளுக்கு நல்லா இருக்கும். நேற்று வந்து மார்னிங் அண்ட் நைட் ரெண்டுமே ரொம்ப என்ஜாயபிளாக இருந்தது. Morning Tokyo and night New York ரெண்டுமே என்ஜாயபிள் டைம். ஸோ இந்த ஒரு பேர் மார்க்கெட்டே வராது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறதுக்கு இதுதான், இப்படி தான் ஆரம்பிக்கும். S&P 500ங்கிறது definitely more reasonably priced than Indian market. இதனால இந்தியன் மார்க்கெட் நாளைக்கு விழுமானா விழும், மண்டே காலத்தில் விழும். ஆனால் நிறைய பணம் மியூச்சுவல் ஃபண்டு 20 to 30% கேஷில் இருக்காங்க. அண்ட் இந்த மாதமும் சிப்பில் வந்திருக்கும். ஸோ மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வாங்கி அதை ப்ராப்பப் பண்ணுவாங்களா, எல்ஐசி வாங்கி ப்ராப்பப் பண்ணுவாங்களா, இல்லை மார்க்கெட்டை கீழே விடுவாங்களாங்கிறத நம்ம நாளைக்கு பார்க்கணும். பட் இவங்க கீழே விட்டாலும் எஃப்ஐஐஸ் விற்க ஆரம்பிப்பாங்க. அதனால ரொம்ப பெரிய ரேலி இருக்காது நாளைக்கு. இவங்களும் ஆப்சண்ட்டாக இருந்து எஃப்ஐயும் விற்றாங்கன்னா திரும்பி ஒரு 300 பாயிண்ட் விழத்துக்கு வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதுதான் இன்னைக்கு என்னோட கமெண்ட்ரி ஆன் மண்டே கார்த்தால என்ன நடக்குங்கிறதுல இதுதான் என்னோட கமெண்ட்ரி.
சரி, இது மார்க்கெட் நியூஸ், மார்க்கெட் என்ன நடக்க போகிறதுன்னு நியூஸ். நம்ம வந்து இன்னைக்கு கொஞ்சம் வேறு இது பேசலான்னு கொண்டு வந்திருக்கேன். நம்ம இந்தியன் பில்லியனியர்ஸுக்கெல்லாம் வந்து ப்ராப்ளம் ஆஃப் பிளென்டி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா என்ன ஃபீல் பண்ணுவீங்க?
சி, ரெண்டு மூணு பேருக்கு it is a problem of plenty.
ம்.
Problem of பிளென்டினா நிறைய பணம் இருக்குது, என்ன பண்ணணும்னு தெரியல. அது ஏன்னா நீங்கள் வந்து என்ன பண்ணிட்டோம்னா, இந்த கார்ப்பரேட் டேக்ஸ் ஸ்ட்ரக்சரை ட்வீக் பண்ணி கார்ப்பரேட் டேக்ஸ் ஸ்ட்ரக்சரை ரொம்ப குறைச்சிட்டோம்.
ம்.
And at the same time personal டேக்ஸஸை ஏற்றிருக்கோம்.
ம்.
பர்சனல் டேக்ஸஸில் மூணு காம்பனெண்ட் இருக்குது. ஒன்று, நீங்கள் பர்சனலாக இன்கம் டேக்ஸ் கட்டுறது. ரெண்டாவது, ப்ரொப்ரைட்டரி பிஸ்னஸ் அண்ட் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸும் அதில் தான் வரும்.
ம்.
அதுக்கப்புறம் உங்களோட கேபிட்டல் கெயின்ஸ் டேக்ஸும் அதில் வரும். அதுக்கப்புறம் இந்த மங்காத்தா ஆடுறதுல எஸ்டிடி டேக்ஸ் போடுவாங்க, அதுவும் வரும்.
ம்.
ஸோ இது எல்லாமே இண்டிவிஜுவல்ஸ் கட்டுறது is far higher than corporate taxes. இது மாதிரி நம்ம வரலாறுல இருந்தது கிடையாது.
ம்.
அண்டு இந்த கவர்மெண்ட் வந்து ப்ரொடக்ஷன் லிங்க்ட் இன்சென்டிவ்ஸ்னு கொடுக்கறது எல்லாமே 500 கோடி 1000 கோடிக்கு மேலே இன்வெஸ்ட் பண்ணால் தான் கொடுக்கறது.
ம்.
இதுக்கு முன்னாடி இருந்த 10 வருஷத்துக்கு முன்னாடியில் இருந்ததெல்லாம் நம்ம ஊரில் வந்து ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரீஸையும் மீடியம் ஸ்கேல் இண்டஸ்ட்ரீஸையும் தான் என்கரேஜ் பண்ணிட்டு இருந்தோம்.
ம். ம்.
ஸ்மால் is beautiful. அது மாதிரி monopolies restriction to MRTP act இதெல்லாம் வந்து 60s வந்தது. They're basically to curb the big business. அது ஒரு எக்ஸ்ட்ரீம் போயிடுச்சு 91ல். அதெல்லாம் அபாலிஷ் பண்ணி ஒரு பேலன்ஸில் கொண்டு வந்தாங்க. பட் இந்த போன 10 வருஷத்தில் அட்லீஸ்ட் 2018 17லேருந்து அந்த டேக்ஸ் ஸ்ட்ரக்சரை கொஞ்சம் லேசாக மாற்றி ரியலி வெல்தி பீப்புள்கிட்ட பணத்தை கையில் இருக்கிற மாதிரி பண்ணாங்க. ஸோ ஒரு top 1% of India or top 0.1% of இந்தியாவுக்கு ரொம்ப பெனிஃபிஷியல் ஆயிடுச்சு.
ம்.
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸ் மெயின் பிஸ்னஸ் என்னென்னு புரிஞ்சுக்கோங்க. கல்ஃப்லேருந்து எண்ணெயை வாங்கி ஜாம்நகர் கொண்டு வந்து ரிஃபைன் பண்ணி திரும்பி எக்ஸ்போர்ட் பண்ணுறது தான் அவரோட மெயின் கோர் பிஸ்னஸ். இந்தியாவுக்கும் அதுக்கும் சம்மந்தமே கிடையாது.
ம்.
அதுலேருந்து வர மற்ற பை ப்ராடக்ட்ஸை இந்தியாவில் விற்றுட்டு இருந்தார். இந்த எல்பிஜி கேஸு, டீசல், பெட்ரோல்லாம் எக்ஸ்போர்ட் பண்ணிவிட்டு இந்த பெட்ரோ கெமிக்கல்ஸ்னு ஒரு டிவிஷனில் மட்டும் இந்தியாவுக்கு விற்றுட்டு இருந்தார். இந்தியாவில் வந்து அவங்களுக்கு மொனாப்பலி, 3 கம்பெனி அந்த மாதிரி மொனாப்பலியில் இருக்குது. பாம்பே டையிங்க டிஎம்டி அப்படிங்கிற ஒரு ப்ராடக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. டிஎம்டியை ஒழிச்சிட்டாங்க. பிடிஏன்னு ஒரு பெரிய ப்ராடக்ட் இருக்குது, பிளாஸ்டிக்கோட பேசிக் ப்ராடக்ட்ஸ் அது. அது வந்து ரிலையன்ஸ் மொனாப்பலி. அதே மாதிரி கிராசிம்னு ஒரு கம்பெனி இருக்குது, அது ஒரு மொனாப்பலி. ஸோ இந்த மொனாப்பலிக்கு வந்து எப்படி பண்ணிட்டாங்கன்னா, வெளியிலேருந்து நீங்கள் இம்போர்ட் பண்ணால் அது டியூட்டி. ஸோ ஒரு ஸ்பெஷல் குஷனில் வந்து உங்களுக்கு ஒரு ஹை ப்ரைஸில் கிடைக்கும் கிராசிம் அண்டு ரிலையன்ஸுக்கு. இது மாதிரி அந்த மாதிரி ப்ராடக்ட் இருக்குன்னே முக்கால்வாசி பேருக்கு தெரியாது.
அதை இம்போர்ட்டும் பண்ண முடியாது. இம்போர்ட் பண்ணால் டியூட்டி போட்டுருவான். ஸோ இந்த ஸ்மால் பிளேயர்ஸ் யார்கிட்டேருந்து அவங்க ப்ராடக்ட் வாங்கி டெக்ஸ்டைல் பண்ணுறாங்களோ, இல்லாட்டா சோப்பு அது மாதிரி பிளாஸ்டிக்ஸ் பண்ணுறாங்களோ, அவங்களுக்கு வந்து ஹை காஸ்ட்டில் சப்ளை பண்ணிடுவான்.
ம்.
ஸோ எல்லா மார்ஜினும் அவங்களுக்கு போயிடும். எது இப்போ நீங்கள் பிளாஸ்டிக்கில் எல்லா ப்ராடக்ட்டும் பார்க்குறீங்க, அதுமாதிரி வெர்ஜின் பிளாஸ்டிக் ப்ராடக்ட் ப்ராஃபிட்ஸ்லாம் ரிலையன்ஸுக்கும், பல டெக்ஸ்டைல் ப்ராடக்ட்ஸ் ப்ராஃபிட் கிராசிமுக்கும் போயிடும். நான் இவங்க ரெண்டு பேர்ட்டையும் முன்னாடி 40% டேக்ஸ் இருந்தது, இப்போ 25% டேக்ஸ் இருக்குது.
ம்.
ஸோ இது வந்து அப்படியே ஸ்ட்ரக்சர்டாக வந்து government policy, it's legal and it is correct.
ம்.
ஆனால் இது வந்து கவர்மெண்ட் பாலிசினால பண்ணப்பட்டது.
ம்.
ஸோ அவங்கள்ட்ட வந்து கேஷ் ஃப்ளோ ரொம்ப ஸ்ட்ராங்காக க்ரோ ஆகிட்டு இருக்கும். அண்ட் இந்த குரூப்ஸில் வந்து ரெண்டுமே கமாடிட்டி பிஸ்னஸ்.
ம்.
கமாடிட்டி பிஸ்னஸ்லாம் அவங்க ஸ்ட்ரென்தன் பண்ணிட்டாங்க.
ம்.
இப்போ சடனாக அவர் என்ன பண்ணிட்டார், வந்து அதானி கருணை காமிச்சு எல்லா சிமெண்ட் கம்பெனியும், அவர் சிமெண்ட்லேயே கிடையாது, குஜராத் அம்புஜான்னு ஒரு சிமெண்ட் கம்பெனியை வாங்கி எல்லா சிமெண்ட் கம்பெனியும் அவனை கன்சாலிடேட் பண்ண விட்டோன்னா, அது வரைக்கும் சும்மா இருந்தார் பிர்லா.
ம்.
அவருக்கு பயம் வந்துடுச்சு, நம்மளை காலி பண்ணிடுவாங்க சிமெண்ட்டுன்னு. அதனால் போய் கல்ஃபில் ஒரு சிமெண்ட் கம்பெனியும் இந்தியா சிமெண்ட்ஸையும் வாங்கிட்டார் அவர்.
ம்.
அவரோட லீடை அவர் ப்ரொடெக்ட் பண்ணிக்கிட்டார். இப்போ இவர் வந்து கிராசிம்லேயும் சிமெண்ட்லேயும் வர ப்ராஃபிட்டை எடுத்து மற்ற இடத்துலலாம் இன்வெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காரு.
ம்.
இது ரெண்டுல அண்ட் அலுமினியம் அவங்களோட ஒரிஜினல் பிஸ்னஸ், ஹிண்டால்கோன்னு ஒரு பிஸ்னஸ், ஒரு காப்பர் ஸ்மெல்டிங் பிளான்ட் கூட இருக்குது.
ஆமாம்.
வேதாந்தாவோட காப்பர் ஸ்மெல்டிங் பிளான்ட்டுக்கு 1000 ப்ராப்ளம் வந்தாலும் இவரோட காப்பர் ஸ்மெல்டிங் பிளான்ட்டுக்கு ப்ராப்ளம் வரல, அது குஜராத்தில் இருக்குது.
ம்.
இப்போ இதெல்லாம் இங்கே இருக்கும்போது இண்டோ கல்ஃப்னு ஒரு ஃபர்டிலைசர் கம்பெனியும் வச்சுருக்காரு.
ம்.
அது மூலமாக தான் அந்த காப்பர் ஸ்மெல்டிங் பிளான்ட் ஆரம்பித்தார். அதை எடுத்து ஹிண்டால்கோவில் போட்டுக்கிட்டார்.
ம்.
So that Hindalco is making money, ரைட்டா?
ம்.
அண்ட் அதே சமயத்தில் இந்த கிராசிமில் இது மாதிரி டெக்ஸ்டைலுக்கு இன்புட் கொடுக்கறதுல ஹீஸ் மொனாப்பலி. இந்த ரெண்டு காசை எடுத்து அவர் வந்து ஆதித்ய பிர்லா ஃபைனான்ஸ் அப்படிங்கிற ஒரு கம்பெனி ஆரம்பித்தார். அதில் பயங்கர கண்ட்ரோல். டெக்ஸ்டைலில் என்ன பண்ணார்னா மதுரா கோட்ஸோட பல பிராண்டை வாங்கிட்டார் ஃபஸ்ட்டு.
ம்.
அவர் வந்து இப்போ வந்து 2000ல் ஆரம்பித்து பேண்டலூன் முழுங்கிட்டார்.
ம்.
அது லாஸ்ட்டில் வந்தது ஃபியூச்சரோட ஒரிஜினல் கம்பெனி. அப்புறம் லூயி பிலிப்பி, வேன் ஹியூசன் அப்படின்னு ஒரு பெரிய பிராண்டு கிரியேட் பண்ணார். ஆனால் அவரோட கன்சியூமர் ஃபேஸிங் பிஸ்னஸ் எல்லாம் வந்து கஸ்டமர் ட்ரஸ்ட் இல்லைன்னா உங்களால் கன்சியூமர் பிஸ்னஸே பண்ண முடியாது.
கரெக்ட்.
அதெல்லாம் அவருக்கு போயிடுச்சு. ஏன் போச்சுன்னு எனக்கு புரியாது. Because I never பாட், அவரோட பிராண்டு வாங்கலைன்னா.
ம்.
லூயி பிலிப்பி, பீட்டர் இங்கிலாண்டு இதுக்கெல்லாம் lost trust of the customer.
ஆமாம்.
அது ஏன், எதுக்கு, ஏன் நடந்ததுன்னு எனக்கு புரியல. I not tracked it closely. பேண்டமிக்கு அப்புறமாவே அது ஃபுல்லாக லாஸ்ட்டில் போயிட்டே இருக்குது.
ஆமாம்.
அதே மாதிரி ஏபி கேபிட்டல் வந்து மற்றவங்கெல்லாம் க்ரோ பண்ணாங்கல்ல இந்த பீரியடில் ஃபைனான்ஸ் கம்பெனிலாம், அது மாதிரி இது க்ரோ ஆகலை. ஒரு 20 வருஷமாக சுந்தரம் ஃபைனான்ஸு, கோத்தக் மஹிந்திரா ஃபைனான்ஸ் கம்பெனிலேருந்து பேங்காகவே மாறிடுச்சு. அது மாதிரிலாம் இது க்ரோ ஆகாமல் இது அப்படியே ஒரு லேகார்டாகவே இருந்தது.
அப்புறம் ஐடியாவை தூக்கி கம்பைன் பண்ணிட்டு அதை ஊற்றிட்டு.
ஐடியா போயிடுச்சு. ஐடியா வருதுற லாஸை எப்படியாவது கட்டி விடணும்னு பார்க்குறாரு, முடியல.
ம்.
ஸோ இதெல்லாம் அவர் இருக்கும்போது the excess profits is made in Hindalco and Grasim இப்போ அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, சிமெண்ட்டு வந்து ஒரு பர்டிகுலர் டிஸ்ட்ரிபியூஷன் நெட்ஒர்க் வழியாக போகும், த்ரூ ஹார்ட்வேர் ஸ்டோர்ஸ் வழியாக போகும் அது.
ம். ம்.
இப்போ அந்த கண்ட்ரோல் அவர்கிட்ட இருக்குது. இப்போ இந்த பெயிண்ட்டும் அதே பிஸ்னஸ் தான்.
அதில் பிகி பேக் பண்ணுறது.
இல்லை, இதில் என்ன ஆச்சுன்னா இவங்கெல்லாம் பெயிண்ட்டை விட்டுட்டாங்க.
ம்.
ஏஷியன் பெயிண்ட்டுன்னு நல்லா பிடிச்சிக்கிட்டாங்க. மற்ற ரெண்டு பெயிண்ட் வந்து கெசோன் ஒரு அலாக்னு ஒன்றும், பர்ஜரும் வெளி ஆள் வாங்கிட்டான்.
ம். ஆமாம்.
ஆக்சுவலி வந்து இந்த பர்ஜர் வந்து விஜய் மல்லையோட அப்பா, அது அதை விட்டான் அவன்.
கரெக்ட். ம். ம்.
ஸோ இப்போ இவருக்கு என்ன ஒன்றா, பெயிண்ட்டு வந்து asian paints நல்ல வேல்யூவேஷனும் சூப்பர் ப்ராஃபிட் பண்ணிட்டு இருக்கு.
ம்.
அது இவர் கண்ணு உறுத்திடுச்சு.
ம். நானும் பண்ணலாம் அதை.
நானும் பண்ணலான்னு இறங்கியிருக்காரு. அவரு மட்டும் இறங்கலை, பிடிலைட்டும் இறங்கியிருக்கான், ஜேஎஸ்டபிள்யூ இறங்கியிருக்கான்.
ம்.
ஏன்னா அவன் மட்டும் என்ன இப்படி காசு பண்ணிட்டு இருக்கான் மார்ஜின் வச்சு, நானும் க்ரூடோட பை ப்ராடக்டை வாங்கி கலர் அடிக்கிறதால நான் அடிக்கிறேன்னு சொல்லி இப்போ அவரும் இறங்கிட்டார்.
ம்.
இது ஒன்றுல இறங்கியிருக்காரு. அடுத்ததில் இவர் என்ன இறங்கியிருக்கிறாருன்னா, இப்போ ரிலையன்ஸ் வந்து அவர் பொண்ணு மூலமாக ரீட்டைல்னு ஒரு பெரிய எம்பையரை கிரியேட் பண்ணிட்டாரு. எதை கேட்டாலும் வாங்கிட்டார். ஏன்னா கச்சா எண்ணெயை வாங்கி ரிஃபைன் பண்ணி வெளிநாட்டில் விற்று பண்ண காசை எடுத்து ஒரு பெரிய ஜியோன்னு ஒரு எம்பையர் போட்டார். ஜியோ வந்துட்டேன்னா இவன் ஐடியா ப்ராப்ளம் வந்திருக்காது.
கரெக்ட்.
ஜியோ வந்ததுல இவன் ஐடியா அடி. ஸோ இவன் பார்த்துன்னு தான் இவன் என்ன பண்ணுறதுன்னு அவனோட டெக்ஸ்டைல் கிக்ஸ்டைல் எல்லாத்துலேயும் வந்துட்டான். நடுவில் கொஞ்சம் டெக்ஸ்டைல் விமல்னு அவங்கள்ட்ட ஒரு பிராண்ட் இருந்தது.
ஆமாம், எல்லாம் போயாச்சு.
1987 வேர்ல்ட் கப்பு அவங்க தான் ஸ்பான்சர் பண்ணான். அதை விட்டாங்க அவங்க. இப்போ அவன் திரும்பி உள்ளே வந்துட்டான். அண்ட் இது லாஸாக ப்ராஃபிட்டானே கணக்கு தெரியாது, எல்லாம் ரிலையன்ஸ்குள்ளேயே இருக்குது.
ஆமாம்.
ஸோ அந்த எண்ணெய் பிஸ்னஸ் ப்ராஃபிட் அது எது எவ்வளோ ப்ராஃபிட் பண்ணுறதோ அவன் கணக்கு காமிச்சாதான்.
இந்த குகைக்குள்ள என்ன இருக்குன்னு யாருக்கும் தெரியாது.
ஜியோ ஃபைனான்ஸ்னு ஒரு கம்பெனியை ஃப்ளோட் பண்ணிட்டான்.
ம்.
அந்த கம்பெனி பிஸ்னஸே பண்ணாமல் ப்ராஃபிட் பண்ணிட்டு இருக்கு.
ம். ம்.
அதோட இப்போதைக்கு இருக்கிற ஒரே பிஸ்னஸ் வந்து ரிலையன்ஸ் ஷேர் ஓன் பண்ணுறது தான்.
ஆமாம்.
சரி, இவன் இதெல்லாம்
ஆனால் அதுலேயும் பிளாக் ராக் உங்களுக்கு வச்சிருந்தானே.
அது அம்மா நீ என்ன வாயிடுற நீ? சரியா, இது நடந்துன்னு இருக்கா?
ம்.
இதெல்லாம் நடந்துட்டு இருக்கும்போது நம்ம பிஸ்னஸும் ஒன்றும் நடக்கலை. கமாடிட்டியில் காசு பண்ணின்னு இருக்கோம். இவன் பையன் ரஞ்சி ட்ராஃபிலாம் ஆடின்னு இருந்தான். அவன் அதெல்லாம் மென்டல் ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்லி ரஞ்சி ட்ராஃபிலாம் விட்டான். இப்போ அவன் உள்ளே வந்துட்டான். பொண்ணு தான் ஏதோ ஃபைனான்ஸ் கம்பெனி நடத்திட்டு இருந்தது. அந்த ஃபைனான்ஸ் கம்பெனியெல்லாம் இப்போ ஏபியோட மர்ஜ் பண்ணிட்டு இதில் நான் உள்ளே போடுறேன்னு பூந்துருக்கான். இதில் பெயிண்டில்.
இல்லை. ம்.
இப்போ என்னென்னா, இதுக்கு என்னடான்னா தனிஷ்க்கு 25 வருஷமாக இருக்குது. அவன் நல்லா பிராண்டை டெவலப் பண்ணிட்டான்.
ஆமாம்.
அவன் பண்ணுறானேன்னு அது வீணாக போகிறதுன்னு இந்திரியான்னு ஒரு பிராண்டை போட்டு நானும் ஜுவல்லரியில் இறங்கியிருக்கிறேன்.
ம்.
ஏன்னா கல்யாண் வந்து பயங்கரமாக வேல்யூவேஷனு, titan பயங்கரமாக வேல்யூவேஷனு.
ம்.
இது மட்டும் இல்லாமல் அந்த தாத்தா என்ன பண்ணுறார், titan ஆரம்பித்தார், வாட்ச் பண்ணுறேன்னு ஆரம்பித்து ஜுவல்லரியில் இறங்கினார்.
ம். எல்லாமே பண்ணிட்டு இருக்காரு.
அப்போ கண்ணாடி பண்ணுறாரு, தனேரான்னு ஏதோ பண்ணுறாரு,
தம்பி வந்து ரீட்டைல இறங்கி அது வேற பயங்கரமா பண்றாரு.
அப்புறம் பூமி தர்த்தி என்னெல்லாமோ பண்ணிட்டு இருக்காரு.
ஆமாம்.
சரி, இது ஒன்று பண்ணிட்டு இருக்காருன்னா ட்ரெண்ட்டுன்னு இன்னொரு கம்பெனி மூலமாக வெஸ்ட் சைடு, ஜூடியோ, ஜாரான்னு அது எங்கேயோ போயிடுச்சு வேல்யூவேஷனு.
ஆமாம், பயங்கரமா தம்பி எங்கேயோ போயிட்டாரு.
இவர் மோர்னு ஒன்று ஆரம்பித்தார், அது ஊற்றிக்கிச்சு. சரி, நம்ம ஆளு வந்து டேக்ஸ் எல்லாம் குறைச்சிருக்காரு.
ஆனா நீங்க சொன்னதை பார்த்தா இதோட ட்ராக் ரெக்கார்டு இந்த கமாடிட்டி தவிர நீங்க எடுத்துட்டீங்கன்னா பாக்கி எல்லாம் ஆமா ஆமா, எங்க பணம் போட்டாலும் கடல்ல தண்ணி ஊத்துறது மாதிரி ஊத்திட்டு இருக்காரு.
ட்ராக் ரெக்கார்டே கிடையாது. அதனால நீ பார்த்தேன்னா இவங்களோட ஸ்டாக்கை கன்சிடர் பண்ணுன்னு நான் பேசினதே கிடையாது.
ஆனா இவர் கதை வந்து பரம்பரையை பார்த்தீங்கன்னா இப்படி இல்லையே. அவர் தாத்தா இருக்கும்போது வேற மாரி இருந்ததுல்ல. என்ன ஆச்சு?
இல்லை தாத்தா இல்லை, இவனா சர்வைவ் ஆயிட்டான்.
என்ன தப்பு பண்ணாரு?
மற்றவெல்லாம் இழுத்து மூடி பூட்டு போட்டு போயாச்சு மற்ற பிர்லா கம்பெனிலாம்.
ஆமா, இந்த குடும்பமே எங்கேயோ இருந்த குடும்பம் இப்படி ஆயிடுச்சு. இங்க தப்பாச்சு.
ஏன்னா அண்ணன் முதல்லயே 5 பிரதர்ஸ், அவங்க தனித்தனியாக பிரிச்சுக்கிட்டாங்க.
ம். ம்.
எப்போதுமே வந்து ஒரு குரூப் டுகெதர் இருந்தால் தான் உருப்பிடும்.
ம்.
இப்போ ரிலையன்ஸ் என்ன பண்ணான்னா, அவன் தம்பியை கட்டி விட்டு தம்பி காலி ஆகிட்டான், இனிமேல் ஆட்டத்துக்கு சேர்த்துக்க மாட்டான்.
ம்.
இப்போ இதில் இவன் அதனால தான் இவன் முகேஷ் என்ன பண்ணிட்டான், எல்லாத்தையும் ஒரே கம்பெனியில் வச்சு ஃபேமிலி கவுன்சில்னு சொல்லி வேற ஏதோ பண்ணிட்டு இருக்கானே தவிர இந்த தனித்தனியாக பசங்களுக்கு பிரிக்கிறதே கிடையாதுன்னு பேசிகிட்டு இருக்கான்.
ம். ம்.
பட் அவனுக்கு அப்புறம் என் காலத்துக்கு அப்புறம் தான் தெரியும் அவன் எப்படி போகணும்னு.
ம்.
இந்த காட்ரேஜ் இத்தனை நாள் 5 ஜெனரேஷன் ஒரு குரூப்பாக இருந்தது.
ம்.
இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா 2 பிரதர்ஸ் 2 குரூப்பாக பிரிச்சுக்கிட்டாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கவே இல்லை, ஷேர்ஸ்லாம் மாற்றிக்கிட்டாங்க.
ம்.
நீயும் காட்ரேஜ் நானும் காட்ரேஜ், அல்ல இல்லை பிரிச்சுட்டாங்க,
ஆனா போக போக தான் தெரியும் இது. இந்த ஜென்ரேஷன்.
அடிச்சுக்கலையே.
ம்.
குஸ்தியில தானே ஆரம்பிக்கும். பிர்லாலாம் கோர்ட்டு அதெல்லாம் கொம்பு சுற்றி சைக்கிள் செயின்லாம் சுற்றிட்டாங்க.
அப்பயே அனுப்பிச்சுடுத்து. ஸோ.
இங்கே சைக்கிள் செயினே கிடையாது.
ம்.
2 தாத்தா ஒழுங்காக பிரித்து வச்சுட்டாங்க. 2 பிரதர்ஸ் கசன்ஸ் அவங்கள who are running unitedly and now they are more than 80.
ம். ம்.
ரெண்டாக பிரிச்சுட்டாங்க. என் பசங்களுக்கு இது, என் சிஸ்டர் பசங்களுக்கு இது, உன்னோட பசங்களுக்கு இது, உன் கசன் பசங்களுக்கு இது.
ம். ம்.
ஒருத்தர் கல்யாணம் பண்ணிக்காமையே 5 பில்லியன் வச்சுருந்தார் டாலர்ஸில்.
ஆமா.
அவர் பாதி பாதி பிரித்து கொடுத்துட்டாரு. லேண்டையும் பாதி பாதி 5000 ஏக்கர் பாம்பேல இருக்குது, அதையும் நம்ம 2 பேரும் பிரிச்சுக்கலாம், தனியே எம்ஓயுன்ட்டாங்க.
ம்.
நீயும் காட்ரேஜ் பேரை யூஸ் பண்ண இல்லை டாட்டா பார்த்து கற்றுக்கிட்டான்.
இது வந்து பிர்லா பார்த்து கத்துண்டாங்களா? இல்லாட்டா? ஓகே.
டாட்டாவில் எப்படின்னா யாராவது ஒருத்தந்தான் பிஸ்னஸ்லேயே இருப்பான்.
ம். ம்.
இந்த ரத்தன் டாட்டா தம்பி ஒரு ஃப்ளாட்டில் சும்மா உட்காந்துட்டு இருக்கான்.
ம்.
இன்னொரு டாட்டாக்கு ட்ரெண்ட்டுன்னு ஒரு கம்பெனி மட்டும் கொடுத்தா அவன் பெருசாகி இப்போ இவர் பெரியவர் ஃபேடாகிற சமயத்தில் 3 பசங்களும் பிஸ்னஸ்க்கு வந்திருக்கிறாங்க.
ம்.
இப்போ யார்?
ம். சரி, இவங்க ஒழுங்கா பண்ணாங்க. இப்ப இந்த பிர்லா கடையில ரெண்டு பொண்ணும் பையனும் இருக்காங்களே, அவங்க இப்ப சண்டை போட்டுப்பாங்களா?
அது சண்டை போட்டிருக்கிறது அடுத்த ஸ்டேஜ். முதல்ல பிஸ்னஸ் டெவலப்.
ம்.
அவருக்கே என் வயசு தான் ஆகுது, 57 தானே. இந்தியன் சென்ஸ் படி 30 வருஷம் இருக்கும்.
கரெக்ட். ஆமா.
Unfortunately his father died early.
ஆமா.
But தாத்தா இப்போ தான் இருந்தார், 90 வயசு வரைக்கும் தான் இருந்தார்.
அன்பார்ச்சுனேட். அவர் இருந்தாருன்னா வேற மாதிரி கதை போயிருக்கலாம்.
பிகே பிர்லான்னு ஒருத்தர் இருக்கு, அவங்க தாத்தா, அவரே 92ல் இப்போ தான் இறந்தார்.
ம். ஆமா.
ஸோ இவனுக்கே he has another 30 years to go. Is my age 56. Maybe he will turn it roundல. Next 20 years he can show.
நீங்க சொல்றதை பார்த்தா ஒரு நம்பிக்கையும் வைக்க முடியாது.
No, but
இன்வெஸ்டரா இருந்தா நான் என்ன பண்ணுவேன் இந்த விஷயம்?
நான் கன்சிடரே பண்ண முடியாது.
ஆமா.
என்னது ஒன்றுத்தையுமே.
இது ஒண்ணுத்துமே ஐடியாவும் கன்சிடர் பண்ண முடியாது.
ஆனால் சிமெண்ட் கம்பெனி வேணால் கன்சிடர் பண்ணலாம்.
ஆனா வேல்யூவேஷன் எங்கேயோ இருக்குல்ல.
ஸோ இதை தவிர நீங்கள் வந்து வேறு ஒன்றுமே கன்சிடர் பண்ண முடியாது. கன்சிடர் பண்ணால் மாட்டிப்பீங்க. ஏன்னா இதில் வந்து ஒரு என் ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருக்கார், அவர் ஒரு யூடியூப் வீடியோ வேறு போட்டிருக்காரு இவனோட வேல்யூவேஷனை பற்றி, ஹிண்டால்கோ கம்பெனியை பற்றி பிரித்து பிரித்து வச்சு ஒரு மிஸ்ஸிங் பணம் எங்கே போகுதுன்னு தெரியலன்னு கணக்கு காமிச்சார்.
ம். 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 ம்.
அந்த மிஸ்ஸிங் பணம் திரும்பி போயிட்டு திரும்பி உள்ளே வருது.
அந்த வீடியோ பல வாட்டி நான் போட்டு காமிச்சிருக்கேன். அந்த வீடியோ பார்த்ததுலேருந்து லெகசி ஹோல்டிங் கொஞ்சம் அந்த அல்ட்ராடெக்கில் இருக்குது எனக்கு.
ம் ம்
இல்லாட்டா நான் அதை தொடவே மாட்டேன்.
புரியுது ஏன் தொடாமல் இருக்கீங்கன்னு இப்போ புரியுது எனக்கு.
ஏன்னா
ஏன் பிர்லா நீங்கள் பேச மாட்டேங்கிறீங்க, ஐடியா பேச மாட்டேங்கிறீங்க, ஏன் வந்து கன்சிடர் பண்ண மாட்டேங்கிற அல்ட்ராடெக்குன்னு இப்போ புரியுது.
அந்த வீடியோவை நான் பல வாட்டி போட்டேன். நான் வந்து கீழே லிங்க்கும் போட்டிருக்கேன்.
இப்போ புரியுது.
அந்த லிங்கை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும் ஏன் இவரை தொடக்கூடாதுன்னு.
கரெக்ட். இவ்வளோ நாள் நாங்கள் என்ன நினச்சிருந்தோம்னா, இது பெரிய குடும்பம், பெரிய ஃபேமிலி, பிர்லா பிர்லா இங்கேயும் போகாது இங்கேயும் போகாதுன்னு நினச்சிருந்தோம்.
அவர் ஒரு ஃபண்ட் மேனேஜர்.
இப்போ புரியுது ஏன் வந்து கன்சிடர் பண்ணாமல் இருக்கும். இனிமேல் நான் வந்து கேட்க மாட்டேன் இந்த கேள்வியை. ஏன் நீங்கள் வந்து டாடா மாத்திரம் டாடா டாட்டான்னு சொல்றீங்க, பாக்கி பில்லியனர்ஸ்லாம் ஏன் நீங்கள் வந்து இப்போ புரியுது ஏன் சொல்றீங்கன்னு இப்போ எடுத்து சொல்லிட்டீங்க, அது புரியுது.
நான் காட்ரேஜ் சொல்லுவேன், டிவிஎஸ் சொல்லுவேன், அண்ட் முருகப்பா சீப்பாக இருந்தால் முருகப்பா சொல்லுவேன். ஏதாவது குடும்பம் சண்டை போடலாம், அது வீட்டுக்குள்ளே சண்டை போடணும். நீ வந்து ரோட்டில் நின்றுட்டு ரெண்டு அண்ணன் தம்பி அடிச்சுக்கிட்டான்னு வைங்க. ரேமண்ட்ஸும் ஒரு எக்ஸாம்பிள். இப்போ கம்பெனியை தனியாக பிரிக்கலாம். ஸோ இது மாதிரி ப்ராப்ளம்லாம் ரேமண்ட்ஸில் நல்ல பிராண்டு தான் இருக்குது. இந்த ப்ராப்ளம் என்ன ஆயிடுச்சு, அவன் பர்சனல் பிராண்டிங்கன்னா காட்ரேஜ் ஒரு குடும்பத்தை வாங்கிட்டான், இந்த அப்படி செக்குன்னு போட்டு வாங்கிட்டான். ஸோ இதெல்லாம் எப்படின்னா எல்லா ஃபேமிலிலையும் இந்த டிஃப்ரென்ஸ் ஒப்பீனியன் இருக்கும். பட் அது என்னென்னா வீட்டுக்குள்ளே ரூமுக்குள்ளே அண்ணன் தம்பி அடிச்சுக்கிட்டான்னா பரவாயில்ல, பப்ளிக்காக அண்ணன் தம்பி அடிச்சுக்கிட்டான்னா end of the day problem இப்படி தான் வரும்.
அசிங்கம்
என்னைக்கு வரும் தெரியாது, வரும்.
ஒத்துக்கிறேன் நான். இனிமேல் நான் கேட்க மாட்டேன் ஏன் பிர்லா வாங்க மாட்டேங்கிறோம், ஏன் வந்து ரிலையன்ஸ் பார்க்க மாட்டேங்கிறோம். இப்போ புரியுது. இனிமேல் நான் கேட்டேன்னா நீங்கள் சொல்லுங்க, போய் இந்த வீடியோ பாருங்க, திரும்பி மறந்துட்டேன், நீ போய் பாருன்னு சொல்லு.
ஸோ இது வந்து கிளியராக பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவை எடுத்து போட சொல்கிறேன் ஹிண்டால்கோவை பற்றி. கீழே லிங்க்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா புரியும். அவர் சார் வந்து முன்னாடி ஒரு ஃபண்ட் மேனேஜராக இருந்தார், கிறிசல் ரேட்டிங் கம்பெனியில் இருந்தார். வெரி நாலேஜபிள் மேன். மணி லைஃப்ங்கிற இதில் ரொம்ப பெரிய கான்ட்ரிபியூட்டராக இருந்தார். மெட்ராஸில் தான் இருக்கார். ஸோ யாராவது தேடி அவரை ட்விட்டரில் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா கான்டாக்ட் பண்ணலாம். So is a very well respected analyst. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.